அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, உன் கண் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு தலைவிதி மாறும், உன்னுடைய தலையெழுத்தும் மாறப்போகிறது. மீனத்தின் இத்தனை நாட்களாக பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைகள், துன்பத்திற்கு மேல் துன்பம் என்று படிப்படியாகவே வந்திருக்கும். இந்த ஒரு வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போது வரும் என்று ஏங்குற அளவுக்கு கஷ்டங்களை பார்த்திருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஒரு துளி நல்லதாக கிடைக்கும் என்றாலும் அது பழமடங்காக சுத்தி கெட்டதுகளும் சேர்ந்துவிடும். இதனாலே மீனராசியில யாரையும் நம்ப மாட்டாங்க. அப்படியே நம்பினாலும் சீக்கிரமாவே அவர்களுடைய சுயரூபம் தெரிய வரும் இந்த மீனராசிக்கார நண்பர்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏமாத்தி விடுவார்கள் என்ற எண்ணத்தை தெளிவாக வைத்திருப்பார்கள். இவங்களுடைய வாழ்க்கையில பல துரோகங்களை செஞ்சிருப்பாங்க. இதனாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ரொம்ப குழப்பத்துல இருப்பாங்க. இந்த மீனத்தினுடைய அதாவது நட்சத்திரங்களாக பார்த்தால் பூரடாதி நான்காம் பாதம் முதல் உத்திராடாதி ரேவதி முடிகிற வரைக்கும் இருக்கிறது. இந்த மீனத்தினுடைய ராசி அதிபதியாக குரு பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? குரு பகவான். குரு உங்களுடைய ராசியில சந்திரிச்சு வளம் வரும்போது பல துன்பங்கள் நன்மைகள் நடக்கும். குரு அள்ளி அள்ளி கொடுப்பார் உங்களுடைய வாழ்க்கையில. ஆனா ஒரு சில காரணங்களால இது நாள் வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் சரியான ஒரு பாதையில செல்ல முடியாம நின்றுருப்பீங்க. உடல்ல எதையாச்சும் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு நோய் போய் நின்றுச்சுன்னா அடுத்த நோய் தொடர்ச்சியா வந்துடும். வீடு வேலைகளில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் உடல் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். வெளியிடங்களுக்கு சென்றாலும் பிரச்சனைகள் தான், வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை தான். என்னதான் செய்யறது கடவுளே அப்படின்ற மாதிரி சாமியை வேண்டாத நாள்ல என்னதான் செய்யணும்னு தெரியாம பல குழப்பங்கள்ல தவித்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடப்பதற்கான நேர காலங்கள் வந்திருக்கு. ஆனா இந்த இன்பங்களோடு துன்பங்களும் சேர்ந்து இருப்பதால நீங்க கொஞ்சம் பொறுத்து சரியான பாதையில செல்வதால் மட்டுமே நன்மைகள் நடக்கும். இப்போது இந்த மீனத்தினுடைய ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். இந்த பழைய பலன்கள், பரிகாரங்கள், கிரக நிலைகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வோம். நட்சத்திர பலன்களையும் பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று இதற்கப்புறம் செப்டம்பர் பதினேழுக்கு அப்புறமாக. சரி, அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மீன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கிரக நிலைகளை முதல்ல தெரிஞ்சுப்போம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் செவ்வாய் அமைந்திருக்கிறார்கள். பிராண ரோண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான் புதனும் அமைந்திருக்கிறார்கள். கழத்திரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் அமைந்திருக்கிறார்கள். அயனசான புகழசானத்தில் சனி வலம் வருகிறார்.
உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளோ விஷயங்கள் நல்லபடியாக தான் இருக்கிறது. ஆனா ஒரு சில கவலைகளும் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருப்பதற்கான காரணங்கள் என்னன்னு பார்ப்போம். அதற்கு முன் பலனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நட்சத்திர பலன் பார்த்து பரிகாரத்தை பார்ப்போமா? உங்களுடைய வாழ்க்கையில தன்னை விட பிறர் நலனுக்காக உழைக்கும் ஒரு நபர்னா அந்த மீனராசிக்கார நண்பர்கள் தான். எல்லாருமே இங்க எப்படி தெரியுமா இருப்பாங்க? தனக்கு வேணும், தனக்காக தான் உழைக்கணும்ன்ற எண்ணத்துல இருப்பாங்க. ஆனா மீனராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்காக நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம் அப்படின்னு ஒரு மற்றவங்களுடைய அன்பு மேல் வச்சு தவிக்கக்கூடிய நபராக இந்த மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். நீங்கள் யார் சொல்வதையும் அவங்க அப்படியே நம்பிடுவாங்க. யார் சொன்னாலும் சரி, யார் எங்கிட்ட வந்து சொன்னாலும் சரி நம்பிடுவாங்க. இதனாலதான் மீனராசிக்காரர்கள் துரோகத்துல நிறைய சிக்கி சின்னாபின்னமாயிருப்பாங்க. இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொஞ்சம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்கு. ரொம்ப கெட்ட விஷயம் இருக்காது, ஆனா ஓரளவுக்கு நல்ல விஷயமானது இருக்கும். நீண்ட நாட்களா ரொம்ப நாளா எதிர்பார்த்த பணம் உங்களை கை கூடி வந்து சேரும். ரொம்ப நாளா எதிர்பார்ப்பீங்க, ஒருத்தங்களை கொடுத்துருந்துருப்பீங்க, இன்னைக்கு தர நாளைக்கு தரேன்னு ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது பணம்லாம் உங்களை தேடி வரும். வியாபார நுணுக்கத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல பணம் எங்கேயாச்சும் விடுபட்டு இன்னும் நிப்பட்டு இருந்துச்சுன்னா அந்த பணமும் வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களால இது நாள் வரைக்கும் ஒரு விஷயம் நடக்கும் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த விஷயம் எல்லாம் கைகூடி வருவதற்கான நேரங்கள் வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில காரணங்களால் உங்களுடைய வசதி வாய்ப்புங்கிறது அதிகரிக்க போகுது. நீங்க தேடி போய் கிடைக்காதது நீங்க தேடாமலே உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இனிமையாக பேசுவார்கள். உங்கள் மீது அன்பு அதிகமாக வைப்பார்கள். தொழில் எப்படிங்க இருக்கும்? தொழிலில் வியாபாரம் சீராக தான் முன்னேற்றம் இருக்கும். பெரிய அளவுல இருக்காது, சீரான ஒரு விஷயமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்க மேல கொஞ்சம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிகளை வேகமாகவும் கொஞ்சம் சாமர்த்தியமாகவும் இந்த விஷயங்களை செஞ்சா பாராட்டுகளும் பதவி உயர்வும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா மந்தமாகவும் ஏண்டா கடமைக்கு சேரும்ன்ற எண்ணத்தில் செய்தால் எந்த ஒரு மாற்றமும் இந்த மீனராசிக்கார நண்பர்களுடைய வாழ்க்கையில் மாறாதுன்றதை தெரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் கொஞ்சம் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க, சண்டைகளால் நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி காலங்களில், அதாவது செப்டம்பர் பதினேழுக்கு மேலெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில துன்பங்கள் எல்லாம் நீங்கி கொஞ்சம் சந்தோஷங்கிறது இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது மூலியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் உங்களை பெருமையா பேசுவாங்க. முக்கியமா மற்றவங்ககிட்டையும் சொல்லுவாங்க உங்களுடைய வாழ்க்கையில. இது நாள் வரைக்கும் திருமண தடை இருந்துருச்சா உங்களுடைய குடும்பத்துல, அந்த திருமண தடைங்கிறது மீனராசினார்களுக்கு நீங்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் நீங்க போகுது. உங்களுடைய உடல் ஏதாவது ஒரு நோயினால அவதப்பட்டுருச்சு ரொம்ப நாள் அப்படின்ற போது அதுல இருந்து இப்போ நீங்க கொஞ்சம் வெளிவருவதற்கான நேர காலங்கள் வந்துவிட்டது. கணவன் மனைவிக்கு இடையிலான மகிழ்ச்சிகள் கொஞ்சம் கூடும்.
பிள்ளைகளில் கல்வி பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். பிள்ளைகள் வெளியிடங்களுக்கு செல்லும் போது கவனமா இருக்க சொல்லுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவர்களை கவனமாக பார்த்துப்பது நல்லது. படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தினாங்க அப்படின்ற போது உங்களுடைய பிள்ளைகள் முன்னேறுவார்கள். நல்ல மார்க் மதிப்பெண்கள் எடுப்பதற்கான நேரகாலங்கள் இப்போது இருக்கிறது. சரி, நட்சத்திர பலன்களை பார்த்து இருந்துக்கலாமா? பூரடாதி நான்காம் பாதம். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. தொழில் வியாபாரங்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூட கவனமாக செலுத்துவது நல்லதாக இருக்கும். ஏன்னா யாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களாவது நம்ம ஏற்கனவே முதலே சொல்லிட்டோம், மீனராசிக்காரர்கள் என்றாலே அனைவருமே அப்படியே நம்பிடுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படியே நம்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இதனாலதான் நிறைய பிரச்சனை வந்துச்சு. இனிமேலாவது அதை திருத்துறதுக்கு கொஞ்சம் பாருங்க. அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு சில கவனக்குறைவுகளால் நீங்கள் இன்னமும் சில சில பிரச்சனைகளுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கவனக்குறைவை தவிர்ப்பது நல்லது. உத்திரடாதி, எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில வேலை பற்றியும் மற்றவர்கள் பற்றியும் புரணி பேசக்கூடிய விஷயங்களை தவிர்த்திடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில விடி திடீரென்று பணம் உதவி தேவைப்படக்கூடிய காலங்கள் உண்டாகலாம். அதனால் செல்வத்தை கொஞ்சம் அதிக அளவில் செலவு செய்யாம தக்க வைத்துக் கொள்வது நல்லதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரமானது வெளியூரிலிருந்து வரும் கடிதங்கள் மூலியமா மகிழ்ச்சிகள் பெறலாம். தொழில் வியாபாரங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய வாகைகள் வசூலாகும். ஆனால் அது கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும். பக்கத்தில் இருப்பவர்கள் மூலியமா ஒரு சில நன்மைகள் நடக்கும் உங்களுக்கு. இப்போது இந்த மீனத்தினுடைய ராசி பலன்களை தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். இந்த செப்டம்பர் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கடவுள் எழுதிய விதி இதுதான். சரிங்க, இதற்கெல்லாம் ஒரு சில கெட்டதெல்லாம் நடக்குன்னு இருக்கீங்களே, பரிகாரங்கள் என்னங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று சரியாக வாரத்தில் மூன்று தினங்கள், திங்கள், வியாழன், வெள்ளின்னு இந்த மூன்று தினங்களிலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு திங்கள், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாளிலும் ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு வாங்க. அனைத்து துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுமையாக நீங்கி நன்மைகளை சிறப்பிக்க வைக்கும். நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். நிச்சயமா மறக்காம செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வரும், நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். நன்றி, வணக்கம்.